ஹலோ பியூட்டிஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் பாடியுமே வந்து சூப்பராக பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு pack தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த pack வந்து உங்கள் face இல் இருக்கிற பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், இல்லை பாடியில் இருக்கிற பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாக மாற்றி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த பேக்கை வந்து நீங்கள் உங்கள் பாடிக்கும் அண்ட் ஃபேஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் பாடி அண்ட் ஃபேஸில் இருக்கிற பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், அன்இவன் Skin டோன், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் face அண்ட் பாடியை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணும்போது உங்கள் Skin டோனில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். இந்த பேக்கோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள்.